நான் வீட்டில் சாப்பிட்டதோட கேப்டன் சார் ஆஃபீஸ் சாப்பிட்டது தான் நிறைய. வந்தவுடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். என்ன ஒர்க்கு கேட்க மாட்டார், என்ன ஒர்க்கு பெண்டிங்னு கேட்க மாட்டார், சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். Very few people ask.
Sivaji Ganesan sir இறந்தபோது கேப்டன் அவர்கள் செஞ்ச ஒரு துணிச்சலான செயல்.
ரோட்ல இறங்கி விரட்டுறார். போலீஸ் செய்யற வேலையை டபுள் போட்டு அடிக்க ஆரம்பிச்சு. இன்னும் எல்லாருக்கும் ஆசை, எல்லாரும் வந்து சிவாஜி சார் funeral அத்தனை பேரையும் கண்ட்ரோல் பண்ண.
நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது வந்து நீங்கள் வந்து வியந்திருப்பீங்கல்ல இந்த விஷயத்த.
சார் கடன் அடைச்சார் சார், அதுக்கு மேலே என்ன ஒன்று, ஒரு கடன் அடைச்சு மொத்த ஃபுல் ஆர்டிஸ்டும் தன் சப்போர்ட்டை வச்சுக்கிட்டார். எல்லாரையும் வந்து அவங்க அவரோட நண்பர்களை தான் ட்ரீட் பண்ண. லைட் பாய், அந்த பாய் சாப்பாடு பண்ணுறப்ப எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு, ஃபிஷ்ஷோ மட்டனோ சிக்கனோ what ever எல்லாருக்கும் அது வரணும்னு ஆசை. எங்கே சிலை வைக்கலையோ ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் vijayakanth சாருக்கு கண்டிப்பாக ஸ்டாச்சு இல்லைன்னா ஒரு ப்ராப்பர் பிளேஸ் வடபழனி ஏரியாலனாது கேப்டன் ஒரு சிலை வச்சு எல்லாரும் சல்யூட்.
இல்லை பாபு சார் பாபு சார்னு வந்து உங்களை வந்து வாய் நிறைய கூப்பிட்ட கேப்டனை வந்து அன்னைக்கு அமைதியாக வந்து வீட்டில் இறந்து பார்க்கும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டம். எவ்வளோ தூரம் ஷேக்கான் பண்ணியிருக்காரு, எவ்வளோ தூரம் கை கொடுத்து ஹக் பண்ணியிருக்காரு. என்ன ஹீரோ தானே சார், நான் ப்ரொடியூசர் இல்லையே சார். அந்த ஹானர்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் சினிமா PRO மதிப்பிற்குரிய திரு DIAMOND BABU அவர்கள். அவரோடு நம் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை பகிர இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்
தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்கள் வந்து மறைஞ்சிருக்கிறாரு. அவரோடு நீண்ட காலம் நீங்க பயணிச்சிருக்கிறீங்க. captain vijayakanth அவர்களுக்கும் உங்களுக்குமான நினைவுகளை எங்களோட பகிர்ந்து கொள்ளணும் சார்.
ரொம்ப பேட்டி கொடுக்கறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல கேப்டனுக்கே இவ்வளோ சீக்கிரம் கண்டோலன்ஸ் மீட்டிங் கொடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கல.
ம் ம்
நான் ஃபிலிம் நியூஸ் ஆனந்தனோட மகன் திரு ஆபாவண்ணன் அவர்களால் ஊமைவிகள் படம் மூலிமா நான் மக்கள் தொடர்பாக அறிமுகமானேன்.
ம் ம்
ஊமை விழிகள் முதல் படத்தோட Hero vijayakanth sir.
ம். Sir, உங்களுக்கும் captain vijayakanth அவர்களுக்குமான நினைவுகளை எங்களோட நீங்க பகிர்ந்து கொள்ள முடியும் சார்.
சார் ரொம்ப மதிக்க தெரிந்த மனிதர் சார். என்ன இருந்தாலும் என்னை இது வரைக்கும் என்னை சார் கூப்பிட்டது பாபு சார், பாபு சார் தான் கேப்டன் கூப்பிட்டுருக்காரு. ஒருத்தர் கூட பாபுன்னு கூப்பிட்டதில்ல.
ம்
கருத்து வேறுபாடுகள் சாருக்கு எவ்வளோ டைம் இதுவாக இருக்கும். அப்போ என் கூட பேசுறத கூட பாபு சார் பாபு சார் தான் பேசுவார். அந்த தன்மை vijayakanth சாருக்கு மட்டும்தான் இருக்க வேண்டியது, யாருக்கும் கிடையாது.
ம்
என்னன்னு எனக்கு தெரியல சார்.
இல்லை, ஒரு பிஆர்ஓவா உங்களை பாப்பாரா இல்லை ஒரு நண்பரா பாப்பாரா? எப்படி உங்ககிட்ட பழகுன விதம் எந்த அளவுக்கு இருந்தது?
சார் எங்களை பிஆர்ஓ பார்த்தது இல்லை சார். நான் இன்னும் ஃப்ராங்காக சொல்லேன்னா, நான் வீட்டில் சாப்பிட்டதோட கேப்டன் சார் ஆஃபீஸ் சாப்பிட்டது தான் நிறைய.
ம் ம் ம்
வந்தவுடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். என்ன ஒர்க்கு கேட்க மாட்டார், என்ன ஒர்க்கு பெண்டிங்னு கேட்க மாட்டார், சாப்பிட்டீங்களான்னு கேட்பார்.
ம்
அது வெரி ஃபியூ பீப்புள் ஆஸ். எப்போ பாரு என்ன இருந்தாலும் அவர் புது புதுசாக சிந்தனை, என்னென்ன செய்யணும், எப்படி பண்ணணும், பப்ளிசிட்டி எப்படி பண்ணணும், நிறைய இன்புட்ஸ் கொடுத்துருக்காரு.
ம்
எனக்கு ஆபாவனன் சார் தான் எனக்கு குருவாக இருந்தார்.
ம்
அவர் வந்து என்ன மாதிரி பப்ளிசிட்டி பண்ணால் எப்படி கேட்சிங்காக வரணும் அப்படியே கேப்டன் இருப்பார்.
ம் ம்
எது சொன்னாலும் இது மாதிரி பண்ணலாமா அது மாதிரி பண்ணலாம் டிஸ்கஸ் பண்ணுவார்.
ம்.
கேப்டன் வந்து அவருடைய கிரியேட்டிவிட்டிலாம் எப்படி சார் இருக்கும்? அதில் உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுலாம்
கிரியேட்டிவிட்டி அதுதான். அவர் வந்து கிரியேட்டிவிட்டின்றதோட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பார். நான் கலைப்புலி தானு சார் கிட்ட வளர்ந்தவன். உங்களுக்கு தெரியும் கலைப்புலி தானு சார்னா என்ன பப்ளிசிட்டி பண்ணுவார். எல்லா இன்புட்ஸும் எனக்கு ஆபாவணன் சார், தானு சார் கற்றுக் கொடுத்ததை கேப்டன் கிட்ட ஷேர் பண்ணுறச்சு அவ்வளோ பெருசாக நம்மளை ஹானர் பண்ணும். இன்னும் நான் ரெஸ்பெக்ட், நான் ஒரு படித்தவன்றதுக்காக இல்லை, என்னை வந்து அவ்வளோ மரியாதை கொடுப்பார். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. அவர் பண்ணுற ஷூட்டிங்லாம் போவோம், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பெர்மிஷன் வாங்கணும், எப்படி போய் அட்ராக்ட் பண்ண பெர்மிஷன் கொடுப்பாங்க. பாபு சார் அனுப்புங்க, உன்னை பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுவார். கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவார், அவ்வளோ தூரம் பண்ணுவார்.
கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவார்,
எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, கேப்டன் பிரபாகருக்கு ஹெலிகாப்டர் தேவை. எனக்கு ராவுத்தர் ஃபிலிம்ஸ் வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்து ஹெலிகாப்டர் வேணும், நம்ம கணவாய், தேனி கணவாயில் ஷூட்டிங். 7 மணிக்கு என் வீட்டுக்கு ஆள் வர்றாங்க. சார் கேப்டன் சார் அர்ஜென்ட்டாக பேசணுமா? அப்போ மொபைல்னா அப்போ சரின்ட்டு வெறும் லேண்ட்லைன்.
இல்லை, லேண்ட்லைன் ஃபோன் மட்டும்தான்.
நேராக ராவுத்தர் ஃபிலிம்ஸ் போகிறார், கேப்டன் வர்றாரு. எப்படி நாளைக்கு ஈவினிங் எனக்கு வந்து ஹெலிகாப்டர் வேணும் அப்படின்றார். ஒரு நாள் தான் இருக்குது நடுவில். ஹெலிகாப்டர் கிடைக்கிறது இடம் வந்து பெங்களூர். பெங்களூர் போய் ஹெலிகாப்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மதுரைக்கு கிளம்புனேன். டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. நைட்டே ட்ரெயினை பிடிச்சி, சொன்ன உடனே 10 மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி காலையில் பெங்களூர் போயிட்டேன். பெங்களூர் போன பிறகு அந்த இடத்த அவங்க 10 மணிக்கு தான் திறக்கிறாங்க. 10 மணிக்கு அவங்கள போய் பார்த்துட்டோம். பார்த்துட்டு நிறையா ஹெலிகாப்டர் போகணும் சார், நாளைக்கு ஷூட்டிங் சார்னா, என்னங்க நாளைக்கு ஷூட்டிங் இன்றைக்கி வரீங்களா? இல்லை சார், இது மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு, ஸோ இன்றைக்கி எல்லாருக்கும் ட்ரெயின் பர்மிஷன் கிடச்சிருக்கு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி உடனே சார் மைசூரில் தான் இருக்கார் பைலட்டு, ஹெலிகாப்டர் வண்டி ஃப்ளைட் ஓட்டுறவர் சார் அப்படின்னா, சரி பெங்களூர் டு மைசூர் அதே காரில் நான் ஒரு கார் ஹையர் பண்ணிட்டு மைசூர் போயிட்டு இந்த கேப்டனை மைசூர்லேருந்து ஹெலிகாப்டர் ஓட்டுறவரை சென்னைக்கு வர, இந்த பெங்களூருக்கு வர. பெங்களூர் வந்த உடனே அவர் பதறாரு. உடனே ஃப்ளைட்டு கிளம்புனா 6 மணிக்கு மேலே ஹெலிகாப்டர் ஓடக்கூடாது, உங்களுக்கு தெரியும்.
ஓடக்கூடாது.
6 o'clock மேலே ஃப்ளைட்டு போக முடியாது, இருட்டுச்சுன்னா தெரியாது சரின்ட்டு ஓவர் டைம்லேயே பர்மிஷன்.
கிளைமேட்டு.
அப்போ தான் சொன்னேன், மொபைல் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ.
இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி vijayakanth சார் மேலே ஒரு அன்பாக இருந்தால், தமிழ்கார், இந்த ஹெலிகாப்டர் ஓட்டுற கேப்டன் வந்து தமிழ்கார், உடனே வாங்கணும்னு சொல்லிட்டு என்னை உடனே ஹெலிகாப்டர் எடுத்து நேராக பெங்களூர்லேருந்து கேலிக்கட் போகிறோம். என்னங்க கேலிக்கட் மேப்பை ரூட் மேப் காமிக்கிறார்.
பெங்களூர்லேருந்து கேலிக்கட் கேரளா எல்லாம் போட்டு ஃபியூவல் ஃபில்அப் பண்ணோம். White fuel helicopter fill up பண்ணிட்டு அங்கேருந்து தேனி போகிறோம். So Karnataka, Karnataka to Kerala, Kerala to Tamil Nadu திருப்பி போகிறோம். தேனி வந்துட்டோம். வந்துட்டா சுற்றி முழுக்க கோயில் எல்லாம் பெரிய பெரிய கோயிலாக இருக்குது. எங்கே கணவாய், எங்கே அந்த தேனி அந்த ட்ரெயின் ஓடுற தண்டவாளம் எதுலாம் எனக்கு ஒன்றுமே தெரியல. சரின்ட்டு அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துல ஹெலிகாப்டர் இறக்குறோம். நானும் கேப்டன், அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுற கேப்டன், அவரே கேப்டன் தான் சொல்கிறார், அதனால கேப்டன். ஹெலிகாப்டர் இறங்குறது ஸ்கூல் கிரவுண்ட் வந்து இறங்கிச்சு. ஒரே சுற்றி இருந்துச்சுன்னா அவங்க யாரும் ஹெலிகாப்டர் பார்த்ததுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே இது மாதிரி கணவாய் போனோம் நாங்கள். அங்கே தான் ஷூட்டிங் நடக்குதுன்னு 4 பேர் ஏற முடியாது, ஒருத்தர் தான் ஏற முடியும். ஒரு சின்ன பையன் எங்கள் கூட வந்து எனக்கு இடம் தெரியும், நான் காமிக்கிறேன், நான் மேலேருந்து பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு அந்த பையனை ஏற்றிக்கிட்டு நேராக கணவாய் கண்டுபிடிச்சிட்டோம். ஷூட்டிங் க்ரௌடு பெருசாக நிற்குது, எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. என்ன பார்த்தோம்னா எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஹெலிகாப்டரோட வந்துட்டாரு.
ஹெலிகாப்டரோட வந்து இறங்கிட்டோம். வந்து இறங்கிட்டு அவர் வந்து அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுறர் வந்து ஃபுல்லாக சுற்றி vijayakanth சார், செல்வமணி சார் எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டோம். எல்லாம் பெரிய சந்தோஷம். ஹெலிகாப்டர் வந்துச்சு, சந்தோஷம். 6 மணிக்கு மேலே ஷூட் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் ஷூட் பண்ண முடியும். இடம் தெரிஞ்சிட்டார். இந்த மேப்பில் வந்து இந்த ஹெலிகாப்டர் ஓட்டுறர் வந்து இடத்த தெரிஞ்சிட்டார். அடுத்த நாள் காலையில் வந்து full shooting, full day shooting பண்ணி ஒரே நாளில் அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நாங்கள் அப்படி கிளம்பணும். இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு நாளைக்கு பின்ன கூப்பிடுறாரு, அடுத்த நாள் ஹெலிகாப்டர் வாங்குறோம், அதுக்கு அடுத்த நாள் ஷூட்டிங்கும், அடுத்த நாள் ஹெலிகாப்டர் சென்னை வந்துட்டோம்.
கேப்டன் என்ன சொன்னாரு? ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்ல வந்து கேப்டன் வந்து எப்படி சார் இருப்பாரு?
சார் எல்லாரையும் ட்ரீட் பண்ணுவார் சார். எல்லாரையும் வந்து அவங்க அவரோட நண்பர்களை தான் ட்ரீட் பண்ணுவார். இந்த லைட் பாய், அந்த பாய் சாப்பாடு பண்ணுறாப்புல எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு கொடுக்கும். அதுதான் ஒரு பெரிய சாப்பாடுன்னா எல்லாருக்குமே ஃபிஷ்ஷோ மட்டனோ சிக்கனோ what ever it is எல்லாருக்கும் அது வரணும்னு ஆசை. அது சொல்லுவாங்க கேப்டன் ஷூட்டிங்னா நிறைய பேர் சாப்பாடு போடணும். அது ரொம்ப உண்மை. நிறைய பேர் போடுறாங்க.
நிறைய சினிமா அவரோட நடிச்ச நடிகர்கள் கலைஞர்கள்லாம் நிறைய சொல்லிக்கிறாங்க.
நிறைய பேர்.
நீங்களும் அதை பார்த்துருக்கீங்களா? நீங்களும் அதை நிறைய விஷயங்களை
நான் நிறையவே பார்த்துருக்கேன் சார். நான் Rowther films, IV cine production, Tamil cine creations எல்லா கம்பெனிக்கும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். எப்படி இருக்கும் இந்த அட்மாஸ்பியர், எப்படி இருக்கும் ஒரு மரியாதை எப்படி, கேப்டன் உள்ள செட்டுக்குள்ளே வந்தால் எப்படி மரியாதை இருக்கும், இப்ராஹிம் ராவுத்தர் வந்தான்னா எப்படி மரியாதை இருக்கும், அப்படி தான் நாங்கள்லாம் ப்ராட்டப் பண்ணோம். நிறைய கம்பெனி பண்ணிட்டோம், அது வேறு. இவர் வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியாக இருப்பார். நிறைய நடிகர்கள் அது மாதிரியா வந்து எல்லாரையும் ஹானர் பண்ணுறாங்க. கேப்டன்லேருந்து எங்கள் பழக்கம் ஆகிப்போச்சு. ஸோ எங்களுக்கே எந்த ஷூட்டிங் ஸ்பாட் பண்ணாலும் எந்த ஆர்டிஸ்ட் பார்த்தாலும் நாங்கள் வெல்விஷராக இருப்போம். ஏன்னா அவங்க வந்து எங்களை ரிசீவ் பண்ணுறாங்க.
எனக்கு அது ஒரு பெரிய பேர் கிடச்சிது. ஊமை விழிகள் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஊமை விழிகள் ரிலீஸ் ஆகிடுச்சு, முதல் படம் ரிலீஸ் ஆன உடனே நமக்கு ரெண்டாவது படம் என்னன்னு தெரியாது. ஆபாவாணன் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். அடுத்து என்ன படம்னு தெரியாது. சார் நம்ம பணம் கொடுப்பாங்களா, எப்படி போய் அப்ரோச் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஃபாதர் அப்பானால நான் உள்ளே நுழைஞ்சிட்டேன். பெரிய ஹிட் ஆயிடுச்சு படம். ஊமை விழிகள் வந்து நிறைய சஃபரிங் இருந்தது. சென்சாரில் ப்ராப்ளம் இருந்தது. எல்லாம் கஷ்டப்பட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு Aabavanan sir, Aravind Raj sir, Vijayakumar sir எல்லாருமே கஷ்டப்பட்டு இந்த படத்தை பெரிய சக்ஸஸ் ஆக்கணும். சரி, அடுத்த படம் என்ன சுச்சுவேஷன் எனக்கு தெரியல. உடனே ஆபாவாணன் சார் ஃபோன் பண்ணுறாரு, நாளைக்கு நீங்கள் ராவுத்தர் ஃபிலிம்ஸ் வரீங்க அப்படின்னு. என்னென்னு தெரியும். இதுக்கு முன்னே vijayakanth சாரை பார்க்கறதுக்கு எல்லாரும் பாண்டி பசாரில் அசம்பிள் ஆகும். அசம்பிள் ஆகிட்டு ஆள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பஸ்ஸில் வரும். விஜயகுமார் ஒரு பஸ்ஸில் வருவார், ஆபாவாணன் ஒரு பஸ்ஸில் வருவார், அரவிந்த் ராஜ், ரமேஷ்குமார், ஜெயச்சந்திரன் ஆளுக்கு ஒரு பஸ்ஸில் வந்து அந்த ஸ்பாட்டில் இறங்குவோம். பாண்டி பஸ்ஸில் பாண்டி பசார் திருமணம்னா ராஜாபாதர் ஸ்ட்ரீட் அங்கே போவோம். போகிறதுக்கு முன்ன காஃபி சாப்பிடலான்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம ஏன் காஃபி சாப்பிடலாம், vijayakanth சார் ஆஃபீஸில் காஃபி கொடுப்பாங்கன்னு. ஸோ அது என்னன்னு தெரியாது.
காஃபி சாப்பிட்றதுக்கே vijayakanth கேப்டன் சார் ஆஃபீஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு.
அதான் இறங்கின உடனே காஃபி சாப்பிடலாமான்னு கேட்பாங்க கேப்டன் ஆஃபீஸில். அப்போ கேப்டன் கேட்குது, vijayakanth சார் ஆஃபீஸில் கொடுக்கலாமான்னு. சரி, அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பஸ்ஸில் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருந்த காலம். திடீர்னு படம் முடிஞ்ச உடனே எங்களுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை. விஜய் கேப்டன் சார் ஆகட்டும், ராவுத்தர் சார் ஆகட்டும், இந்த ஆஃபீஸ்னால் ஓமியங்கள் யூனிட் பார்த்தோன்னா அப்படி ஒரு மரியாதை கொடுப்பாங்க. என்ன படம் பெரிய ஹிட்டு, ஒன்றுமே எதிர்பார்க்காத வெற்றி. நிறைய தடங்கள் தாண்டி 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 தடைகளை தகர்த்துன்னு தான் சார் போஸ்டர் அடித்தார். சென்சார் சர்டிஃபிகேட்டு போஸ்டர் அடித்த ஒரே படம் ஊமை விழிகள். சென்சார் சர்டிஃபிகேட் தேட்டரில் தான் பார்க்கலாம், இதை போட்டது ஒரே படம். சரி, அப்படியா உள்ளே வர்றோம். திடீர்னு ராவுத்தர் ஃபிலிம்ஸில் பூஜை போடுறாங்க. ஒன்றுமே புரியல, ரொம்ப சந்தோஷம். உடனே பாபு நீங்கள் தான் பிஆர்ஓ, ஆபாவாணன் சார், vijayakanth sir, Rowther sir சொல்கிறாங்க. பெரிய சந்தோஷம். vijayakanth சார் அது வந்து 71வது படம் இந்த நம்ம ஊமை விழிகள். ஸோ அதுக்கு மேலே 70 பேர் இருக்காங்க. எங்கள் அப்பாவும் அந்த படத்தை பல படங்கள் பிஆர்ஓ பண்ணியிருக்காங்க. அந்த வளர்ச்சியாக இருந்ததை என்ன ரெக்கக்னைஸ் பண்ணி அந்த யூனிட்டை யாரும் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ஆபாவாணன், அரவிந்த்ராஜ், ரமேஷ்குமார், ஜெயச்சந்திரன், விஜயகுமார், செல்வா, ரமேஷ், அது மாதிரி எல்லாரையும் ஒரே யூனிட்டை மாற்றக்கூடாது. பூஜை நடக்குது, காலையில் வேலையை பார்த்துட்ருக்கோம். பூஜை நடக்குது, எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும். எனக்கு வாங்க பாபு சார், பாபு சார் தான், ராவுத்தர் ஆகட்டும் சரி, கேப்டன் ஆகட்டும், யாரு கூப்பிடலையோ நான் பாபு சார் தான் கூப்பிட்டு எனக்கு ஒரு கவர் கொடுத்தாங்க.
சார் தான் எப்போதும் எல்லாருக்கும் சார்.
கவர் வாங்கிட்டு வந்து, சார் நாங்கள் யார் பேர் என்ன எப்படி உங்கள் பேங்க் அக்கௌண்ட் தெரியல, நீங்கள் பேர் எழுதிங்கன்னு கவர் கொடுத்தாங்க.
25,000 rupees
ம். அப்போ 25,000ன்றது பெரிய Amount.
advance.
ம். அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் பேமெண்ட்டு என்னன்னு தெரியாது. படத்தை 25,000 ரூபான்னு நான் பக்கத்தில் விஜயகுமார் இருந்தார், கேட்டேன், சார் செக்கு மாற்றி கொடுத்தாங்களா சார் அப்படின்னு. 25 அவர் செக்கப் இருக்கு, அவருக்கு 25,000 ரூபாய். என்னன்னு ஒன்றுமே புரியல. அப்புறம் மட்டும் எல்லாருக்கும் நீங்கள் 25,000 ரூபாய்க்கு செக் கொடுத்துட்டு, இது எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், 25,000 ரூபாய் அட்வான்ஸே கொடுக்குறாருன்னா கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும், சின்சியராக ஒர்க் பண்ணணும்னு எங்கள் அப்பா எனக்கு அடிக்கடி சொல்வார்.
ம்.
நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம், பட் அவங்க நம்ம ரிசீவ் பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இது வந்து எனக்கு லைஃப்லேயே எனக்கு ஒரு பெரிய பணமாக நினச்சேன்.
ம்.
சரி, நம்ம ஒரு 25,000 ரூபாய் அட்வான்ஸு வாங்குறோமே, என்ன சம்பளம்னு பேச்சே கிடையாது.
அட்வான்ஸ பார்த்தோனே நீங்க ஒரு மாரி அதிர்ச்சியில ஆயிட்டீங்க.
அட்வான்ஸு நம்ம முழு பணமாக அதான்னு தான் நினைப்போம். இப்படிதான் வந்து vijayakanth சார் தனி படங்கள்
இப்ப கேப்டன் அவர்கள வந்து நடிகர் சங்க தலைவரா இருந்தபோது நீங்க பார்த்து வியந்த விஷயங்கள்னா என்ன சார் சொல்லுவீங்க?
சார். நடிகர் சங்க தலைவராக இருந்தது அவர் பெரிய நடிகருக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும்.
ம்.
பெரிய விழா பண்ணுறோம், மலேசியா, சிங்கப்பூர், லண்டன், துபாய்.
ம்.
நாங்கள் பிஆர்எஸ் 4 பிஆர்எஸ் அடைக்கிறாங்க, மற்ற பிஆர்எஸும் கூப்பிட்டு அணைச்சு எல்லாரையும் எங்களை அப்ராட் பண்ணிட்டு எப்படி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும்னு சொல்லி எல்லாருக்கூடையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு வரோம்.
ம். ம்.
என்ன ஹானர் ஒரு நடிகர் நடிகை கூட அதே ஹானர் பிஆர்எஸ் கொடுக்காரு.
ம்.
என் கூட இருந்த சிங்காரவேலு, என் கூட இருந்த ரியாஸ், என் கூட இருந்த மௌனரவி, அவர் கடையராஜு, நிறைய பேர் ஒர்க் பண்ணாங்க.
ம். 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 பிஆர்ஓக்களுக்கும் அந்த மரியாதைய கேப்டன் குடுத்தாரு.
அது வந்து எல்லாருக்கும் கொடுப்பார். நிறைய என்ன ஒன்று ஒர்க்கு நம்ம செய்யணும்னு நினச்சாலும் ஒரு இன்புட் ரெடியாக இருக்குது. அது ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேப்டனுக்கே கடமை.
அவரு நடிகர் சங்க தலைவரா இருந்தபோது வந்து பார்த்து ஒரு வியந்த விஷயம், நீங்க வந்து வியந்திருப்பீங்கல்ல, இந்த விஷயத்த.
சார் கடன் அடைச்சார் சார், கடன்ல இருந்தாங்க, கடன் அடைச்சாரு.
ம்.
அதுக்கு மேலே என்ன ஒன்று, ஒரு கடன் அடைச்சி மொத்த ஃபுல் ஆர்டிஸ்டும் தன் சப்போர்ட்டை வச்சுக்கிட்டார். ரஞ்சித் சாரை போய் பார்க்குறாங்க, கமல் சாரை போய் பார்க்குறாங்க, அஜித் சாரை பார்க்குறாங்க, விஜய் சாரை பார்க்குறாங்க. எல்லாரையும் பண்ணி ஒரு குடும்பமாக எல்லாரையும் ஃப்ளைட்டில் ஏற்றி ப்ரோக்ராம் பண்ணி பத்திரமா ரிட்டர்ன் பண்ண.
ம்.
இது வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. நிறைய பேருக்கு திறமை இருக்குது, யாருக்கும் திறமை இல்லை இல்லை, பட் அணைச்சி போகணும், எல்லாரையும் ஒன்றா சேர்த்து செய்யறது வந்து ஒரு பெரிய
இல்ல அந்த நேரத்துல எல்லா நடிகர்களையுமே ஒன்றிணைக்கக்கூடியது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விடயம் இல்ல.
பெரிய விஷயம். தான்.
அத செஞ்சிருக்காரு, ஈஸியா செஞ்சுட்டாரு கேப்டன் அப்படின்னு.
எல்லாருக்கிட்டையும் பேசுவேன், எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவேன்.
ம்.
நீ நடிக்கிறியா, நீ டான்ஸ் ஆட போறியா, நீ எப்படி வரப்போற? சில பேர் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு, சில பேர் எனக்கு காலில் வலின்னுவாங்க. நீ எப்படி சரி காலில் வலியா கலந்துக்கிறியா, கலந்துக்க. இதுமாரி ஒரு 150 ஆர்டிஸ்ட்டை அழைச்சின்னு போயிட்டு விழா பண்ணிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறது வந்து இது திருப்பியும் பண்ணுறது கஷ்டம். இப்போ விஷால் சார் கூட ஒரு ப்ரோக்ராம் பண்ணார், அவரே எல்லாரும் அணைச்சி போனார். என்னென்னா vijayakanth சார் பண்ண மார்க் தான் எல்லாரும்.
ம்.
இப்போ Nassar sir, Karthi sir, Vishal sir, Poochi Murugan sir எல்லாருமே இப்போ ஜாயின் பண்ணி அந்த காம்பினேஷன் பண்ணணும்னு ஆசை.
ம். ம்.
ஆனால் பிள்ளையார் சுழி போட்டது
கோஆர்டினேட் பண்ணி.
கேப்டன்.
கேப்டன் சார்.
மற்ற நடிகர்களுக்கும் கேப்டன் அவர்களுக்குமான அந்த நட்பு உறவுகள் வந்து அப்போ காலங்களில் நீங்க பார்க்கும்போது எப்படி சார் இருந்தது?
சார் இன்னைக்கு சார் பிஆர்ஓக்கு எல்லாருக்கும் மரியாதை, எல்லா ஆர்டிஸ்டும் மரியாதை கொடுக்குறாங்க சார். இந்த கேப்டனான ஆரம்பிச்சு தான் சொல்ல தெரியல, இன்னைக்கு முன்ன மாதிரியே இல்லை சார். முன்ன பிஆர்ஓன்னா அப்படி ஓரமாக இல்லை அப்படின்னு, இப்போ கிடையாது சார். எல்லாருமே எல்லா நடிகை நடிகை இப்போ ப்ரெசன்ட் இருக்க நடிகை நடிகை கூட எல்லாருமே பிஆர்ஓ ஒரு ரெஸ்பெக்ட் கிடச்சிருக்கு சார். அது vijayakanth சார்னால வந்த ரெஸ்பெக்ட்.
பிஆர்ஓக்களுக்கு வந்து மரியாதைன்றது கேப்டன் அவர்கள் மூலியமா தான் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம், ஆரம்பிச்சு நிறைய பேர் கேட்பாங்க, என்ன கேப்டன் அப்படி சாப்பாடு போடுறாருன்னா, பாதாம் கீர் கொடுக்குறாங்க, ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க, எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
அவங்க. ம். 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 ம்.
அது ஒரு புள்ளியார் சுழியாக போட்டார். அவரோட கம்பெனி எல்லாருக்கும் ஒரே மாதிரியே சாப்பாடு போட்டார். இப்போ சிவாஜி ஃபிலிம்ஸ் பண்ணாங்கன்னா கூட ஒரே மாதிரியே சாப்பாடு தான் போட்டோம், டிஃப்ரென்ஷியேட் கிடையாது.
ம். ம்.
ஸோ எல்லாருமே ஒரு ஒரு புள்ளியார் சுழி போட்டது கேப்டன், அது எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு.
கேப்டன்.
ஸோ அந்த ரெஸ்பெக்ட்டு, ஒரு பிஆர் கொடுக்குற ரெஸ்பெக்ட்டு எல்லா நடிகர் நடிகைகளும் டேரக்டரும் கேமராமேனும் மியூசிக் டேரக்டரும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சிது.
ம். ம்.
ஸோ டைமண்ட் பாபு போனால் என்னை விஷ் பண்ணுற அளவுக்கு ஒரு ரெக்கக்னிஷன். எல்லாரும் என்னை விஷ் பண்ணணும் தேவையில்லை, நம்ம உள்ளே போனாலே தலைவா வாங்கன்னு ஒரு ஒரு பெரிய சென்சேஷனாக இருக்கும். ஸோ அத்தனை பேர் நம்ம கற்றுக்கிட்டோம், அத்தனை பேர் நம்ம பழகிட்டோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். ம்.
அதுதான் பெரிய ப்ளஸ்.
சிவாஜி கணேசன் சார் இறந்தபோது கேப்டன் அவர்கள் செஞ்ச ஒரு துணிச்சலான செயல் அப்படின்றத நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன சார் செஞ்சார்?
யார் சார் செய்வா
ம்.
சொல்லுங்க? ரோட்ல இறங்கி விரட்டுறாரு.
ம்.
போலீஸ் செய்கிற வேலையை கேப்டன் பார்த்தீங்க, ஷார்ட்ல பார்க்கலாம்.
ம்.
டபுள் வச்சு டபுள் போட்டு அடிக்க ஆரம்பிச்சு. என்ன எல்லாருக்கும் ஆசை, எல்லாரும் வந்து சிவாஜி சார் ஃபியூனல் அத்தனை பேரையும் கண்ட்ரோல் பண்ண
ம். ம்.
அவர் பண்ணனால எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட். பிரபு சார் அடிக்கடி சொல்லுவார், பெரிய அப்பாவுக்கு முன்னின்று நடத்தி கொடுத்தார் பாபு அப்பாவோட காரியத்தை பிரபு சார் ஃபேமிலியில் சொல்லுவோம்.
ம். ம்.
அது மாதிரி டெடிக்கேஷன் கிடையாது.
ம்.
ஸோ கேப்டன் இறந்து பண்ண கூட பிரபு சார் வந்து பிரபு சார் ஒய்ஃபு விக்ரம் பிரபுவோட வராரு.
ம்.
ஏன் அவங்க ஒய்ஃப்லாம் எங்கேயுமே வரமாட்டார்.
ம்.
அந்த ரீகால் மெமரி எங்கள் அப்பாவுக்கு செஞ்சாருன்ட்டு வராரு.
ம். ம். குடும்பத்தோட வந்துட்டு ம்.
பெரிய க்ரௌடு, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய க்ரௌடு.
18 லட்சம் பேர் வந்ததாக தகவல் சொல்றாங்க.
அது மாதிரியே வந்து அதுதான் அட்ராக்ட் பண்ணுது. கேப்டன்ல வந்து இன்னைக்கு இந்த மாதிரி க்ரௌடு நான் பார்க்கல.
ம்.
நான் சிவாஜி சாருக்கு க்ரௌடு பார்த்துருக்கேன், எனக்கு கலைஞர் க்ரௌடு பார்த்துருக்கேன்.
ம். ம்.
பட் கேப்டன் க்ரௌடு வந்து எனார்மஸ் சார்.
ம்.
வந்துக்கிட்டே இருக்காங்க எல்லாரும் மணக்கப்படும்.
ம்.
எத்தனை பேர் நம்ம சைட் கேட்டு எட்டு போக முடியும்?
இல்ல, நீங்க சொன்ன காட்சியில வந்து நம்ம ஷார்ட்ஸ்ல பாக்குறோம். டவல் வச்சு எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றத நம்ம இன்னைக்கு வீடியோல தான் பாக்குறோம். நீங்க நேர்ல இருந்து பாத்துருக்கிறீங்க.
நேரில் இருக்குமே, நேரில் நிற்கிறமே கேப்டன் கூட அதே ஏறி வர்றாரு.
அதை சமாளிக்கிறது எந்த அளவுக்கு சிரமமா இருந்துச்சு சார்? ம்.
காஃபின் கூடயே இருக்காரு. Rajini sir, Kamal sir, Ilaiyaraaja sir, அத்தனை பேர் வராங்களே. கீழே இவர் நடந்து வர்றாரு. எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணார்ல சரி. ஒரு vijayakanth சார்னா நான் சொல்ல 15 இயர்ஸ் பேக் அப்படி கண்ட்ரோல் பண்ணி ஃபியூனரல் வந்து பரியல் கிரவுண்டு வரைக்கும் ஒருத்தரையும் விடலை. எல்லாருக்கும் ஆசை சிவாஜி சார் பார்க்கணுன்ட்டு. இந்த கண்ட்ரோல் வச்சிருந்தார். போலீஸ்லாம் வந்து thank பண்ணாங்க. கேப்டனை வந்து thank பண்ணிட்டு போனாங்க. ஆர்கனைஸாக நடந்தது. அஃப்கோர்ஸ் ஜெயலலிதா அம்மா சிஎம்மாக இருந்தாங்க. அதே அந்த என்ன ஹானர், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹானர்.
அவ்வளவு கூட்டத்தையும் வந்து கட்டுப்படுத்தி கொண்டு போய் அந்த ஊர்வலத்தை நல்லபடியா முடிச்சாரு.
அந்த டிசிப்ளின் இருந்தது. எல்லா நடிகரும் ஒத்துழைச்சாங்க. எல்லாருமே கூட இருந்தாங்க. சிவாஜி கணேசன் லெஜெண்ட் கூட இருந்து பெரிய சந்தோஷம்.
கேப்டன் அவர்கள் வந்து திரையுலகத்துல எப்படி நினைவு கூறப்படணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க சார்?
சார், நிச்சயமா ஃபிலிம் இன்ஸ்டியூட் பற்றி பேசிக்கிட்டே இருக்கும். ஆபாவன் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நிறைய படங்கள் பண்ணிட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கே சிலை வைக்கலையோ ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் vijayakanth சாருக்கு கண்டிப்பாக ஸ்டாச்சு வைக்கணும். இல்லைன்னா ஒரு ப்ராப்பர் பிளேஸ் வடபழனி ஏரியானாது கேப்டனுக்கு ஒரு சிலை வச்சு எல்லாரும் சல்யூட். ஏன்னா vijayakanth சார் vijayakanth சார்னே இருந்தோம். செந்தூர படத்தில் கேப்டன் ரோல் பண்ணார். அதுலேருந்து எல்லாரும் கேப்டன் கூட வச்சு கேப்டனுக்கு அது அப்படியே பட்ட பெயர் ஆகிப்போச்சு. கட் பண்ண கேப்டன் பிரபாகர். ஸோ பெரிய ஸ்டாம்ப் சாருக்கு கேப்டன். யாருமே vijayakanth சார் vijayakanthனு யாருமே கூப்பிட்டுருக்க, எல்லாருமே கேப்டன். நீங்கள் ஃபியூண்டரில் பார்த்துருக்கீங்க, கேப்டன் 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 தான் பேசுவோம். அது மாதிரி கேப்டன் மிஸ்ஸஸ் அப்படி பார்த்துக்கிட்டாங்க கேப்டன். அதெல்லாம் ஒரு பெரிய கிரேட் அச்சீவ்மெண்ட் அதெல்லாம். அஃப்கோர்ஸ் அவங்க ஹஸ்பண்ட் தான். பட் அவ்வளோ டே அண்ட் நைட் அவங்க கூட இருந்து ரெண்டு பசங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த ஃபியூனரலில் எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க, thank பண்ணுறாங்க பப்ளிக்கை. இல்லை எப்படி இப்போ பண்ண முடியும்? இந்த கேப்டனுக்காக அவங்கெல்லாம் வந்துக்கான்னு சொல்லி அவரை வந்து விஷ் பண்ணுறாங்க.
இப்போ நீங்க சொல்றீங்க, ஆசைப்படுறீங்க, அதாவது கேப்டன் அவர்களுக்கு வந்து இங்க சிலை வைக்கணும், சிலை வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு. இதே போல மற்ற நடிகர்களும் இன்னைக்கு உள்ள நடிகர்களுக்கு அதுக்கு சரியான முறையில முயற்சி எடுப்பாங்க.
சார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மாதிரியா ஒர்க் பண்ணுறாங்க சார். ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் அவங்க தனியாக ஃபேன்ஸ் இருக்குது, அவங்க தனி ரசிகர் மன்றம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் நேற்று மோடி மீட்டிங்கில் பேசுகிறார், எல்லாத்தையும் அவர் தான் கேப்டன்ன்றார். மோடியும் vijayakanth சார் ஒன்றா இருந்தாங்களா?
சினிமாவில் மட்டும் அவர் கேப்டன் இல்லை, அரசியலிலும் நிஜ வாழ்க்கையிலும் கேப்டன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அல்ல, அப்புறம் அப்பா கேப்டன் சாரை பற்றி மோடி ஸ்டடி பண்ணியிருக்காரு. 4 பேர்கிட்ட கேட்டுட்டு திருச்சி வந்த இடத்துல கேப்டனை பற்றி பேசுகிறார். இது எல்லாருக்கும் கிடைக்குமா தெரியல.
அது பெரிய வேறு. நாங்கள் கேப்டன் கூட ஒர்க் பண்ணதுக்கு I am grateful sir.
இறுதியாக கேள்வி சார், அதாவது கேப்டன் அவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவர் இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வந்து உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது? நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
சார், எனக்கு ஒரு 7 o'clock எனக்கு ஃபோன் பண்ணி என்னென்ன சார், நான் ப்ரெஸ் மீடியாவில் கொஞ்சம் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சேன். டிவி 24 ஹவர்ஸ் டிவியில் லைவ் போயிட்டு இருக்கும். நாங்கள் 7 மணிக்கு கிளம்பி மியாட் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போக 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 இந்த போலீஸ் பந்தோபஸ்த் வந்து ஏறிக்கிட்டே போகுது. உடம்பு சரியாமல் இருப்பார், உடனே வீட்டுக்கு வந்துடுவார். அது மாதிரியே தான் இருந்தது. ஒரு பயம் வந்துடுச்சு, ஏதோ சம்திங் தெரியுது, பட் எப்படி கேப்டன் இல்லைன்றது எப்படி சொல்கிறது? ஸோ மெசேஜாக டிவியில் போட்டுட்ருக்கான், 9 மணிக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறோன்றாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க? போலீஸ் ஏறிக்கிட்டே ஒன்று ஏதோ கேப்டனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்றத ஒரு தைரியம் வர வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வர 10 நிமிஷத்துலேயே கேப்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பட் பப்ளிக்கு வந்து அவரை பத்திரமா சேஃப்கார்ட் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வரோம். அந்த வீட்டில் இருந்த க்ரௌடு பார்க்கணுமே நீங்கள். அங்கேருந்து கட்சி ஆஃபீஸ் கிட்ட பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. 4 ஹவர்ஸ் சாலிகிராம்லேருந்து 100 ஃபீட் வரைக்கும் 4 ஹவர்ஸ். எங்கேருந்து வந்தாங்க ஜனங்க? 1 hour 9 o'clock முடிஞ்சது. 9:30 to 10 வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டிலேருந்து அங்கே வரத்துக்கு 2 மணிக்கு தான் வர முடியும்.
இல்ல, பாபு சார் பாபு சார்னு வந்து உங்களை வந்து வாய் நிறைய கூப்பிட்ட கேப்டனை வந்து அன்னைக்கு அமைதியா வந்து வீட்டுல இறந்து பார்க்கும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே இருந்தது. கிளாஸ் போட்டுட்டு கையை அப்படி வச்சுட்டு எவ்வளோ தூரம் ஷேக்கான் பண்ணியிருக்காரு, எவ்வளோ தூரம் கை கொடுத்துருக்காரு, எவ்வளோ தூரம் தோள் மேலே கை போட்டுருக்காரு, ஹக் பண்ணியிருக்காரு. என்ன தேவையே இல்லையே. சிஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேர்த்து கட்டிட்டு கிஸ் பண்ணுற மாதிரி ஸ்டில் வச்சுருக்கேன். யார் கொடுப்பா? பிஆர்ஓ தானே சார், நான் ப்ரொடியூசர் இல்லையே சார். அந்த ஹானர் பெரிய ஹானர் கொடுத்தாரு. அதான் லைஃப்பில் எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு படம் ஊமை விழிகள். அதுக்கப்புறம் பல நடிகர் இருக்கட்டும், எல்லாருக்கூடயும் தொடர்பு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் ஆபாவனன் சார் இன்ட்ரடியூஸ் பண்ண ஃபவுண்டேஷன் இன்னைக்கு 86, இன்னைக்கு 38 இயரில் சினிமாவில் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா அந்த அஃபெக்ஷன் தான். இந்த ஆர்டிஸ்ட் கூட அஃபெக்ஷன், இந்த டைரக்டர்ஸ் கூட அஃபெக்ஷன், இந்த ப்ரொடியூசரோட அஃபெக்ஷன் தான். இல்லைன்னா
நிச்சயமா சார், எங்களோட கலந்து கொண்டு உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு நிறைய பேச வரல, பட் ஸ்டில் வெரி ஹாப்பி உங்களோட ஷேர் பண்ணுறது.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
Thank you sir.